வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் 2000 ரூபாய் அடுத்த தவணை பணம் வரக்கூடிய தேதி Latest Update வெளிவந்திருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் விவசாயிகளோட வங்கி கணக்கில் 2000 ரூபாய் வரும் என்று தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக எந்த தேதியில் இந்த பணம் கிடைக்கும் என்பது குறித்து Latest Update தற்போது கிடைத்திருக்கிறது. அது சார்ந்து முழு விவரத்தையும் பார்ப்போம். பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் அடுத்த தவணை தொகை 2000 ரூபாய் எப்போது கிடைக்கும் என்ற Latest Update ஒன்று தற்போது கிடைத்திருக்கிறது. பிஎம் கிசான் திட்டத்தினுடைய 22வது தவணை பணம் எப்போது கிடைக்கும், அந்த தவணை பணத்தை விவசாயிகள் எப்படி பெறுவது என்பது சார்ந்து முக்கிய அப்டேட் வெளிவந்துள்ளது. மத்திய அரசு செயல்படுத்தக்கூடிய பிஎம் கிசான் திட்டம் நலிவடைந்த விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதியுதவி கொடுத்து வருகிறது. இந்த 6000 ரூபாய் 3 தவணைகளாக ஒரு தவணைக்கு ரூபாய் 2000 வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிஎம் கிசான் திட்டத்தின் 22வது தவணை பணம் எப்போது கிடைக்கும் என்பது குறித்து தேதி கிடைத்துள்ளது. அதேபோல் இந்த தவணை பணம் யார் யாருக்கு கிடைக்கும், இந்த தவணை பணத்தை எப்படி பெறுவது என்பது சார்ந்து முழு விவரத்தையும் பார்க்கலாம். பிஎம் கிசான் திட்டத்தினுடைய 22வது தவணை 2000 ரூபாய் பணம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான அனைத்து தவணைகளும் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது. சமீபத்தில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டுடைய மூன்றாவது தவணை, அதாவது 21வது தவணை கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது 2026ஆம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய நிலையில் புதிய நிதியாண்டுக்கான தவணைகள் வழங்கப்படும். தகுதியுள்ள விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் கிடைக்கும். இந்த நிதியுதவியை பெறுவதற்கு விவசாயிகள் உங்களுடைய வங்கி கணக்கு ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். கடந்த நவம்பர் மாதம் 19ஆம் தேதி அன்று 21வது தவணை பெற்ற விவசாயிகள் தானாகவே 22வது தவணை பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய விவசாய குடும்பங்கள் மட்டுமே இந்த 22வது தவணை தொகையை பெற முடியும். விவசாயிகளுக்கு சொந்தமாக விவசாய நிலம் இருக்க வேண்டும். நிலப்பதிவுகள் மாநில அரசால் சரிபார்க்கப்பட்டிருக்க வேண்டும். விவசாயினுடைய ஆதார் எண் பிஎம் கிசான் கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் eKYC கட்டாயம் முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். விவசாயிகள் உங்களுடைய வங்கி கணக்கு செயலில் இருக்க வேண்டும் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
ஆதார் எண்ணுடன் வங்கி கணக்கு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாதவர்களுக்கு 22வது தவணை பணம் கிடைப்பதில் சிக்கல்கள் ஏற்படலாம் அல்லது தவணை பணம் கிடைக்காமலும் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிஎம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். அதில் பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்ற விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ஆதார் எண் அல்லது பதிவு எண்ணை உள்ளிட வேண்டும். விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு பின்பு உங்கள் பணம் மற்றும் தவணை நிலையை நீங்கள் சரிபார்க்க முடியும். அதாவது 22வது தவணை பணம் ரூபாய் 2000 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்பாக உங்களுடைய வங்கி சார்ந்த அனைத்து விவரங்களையும் நீங்கள் சரிபார்த்து கொள்வது நல்லது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.